அருமை தமிழர்களே, சிவகுமாரின் அன்பான வணக்கங்கள். ஒரு நண்பர் கையில் விலாசத்தை வச்சுக்கிட்டு தேடிட்டு இருக்கிறாரு. ஒருத்தர்கிட்ட கேட்குறாரு, இந்த அட்ரஸ்க்கு எப்படிங்க போகணும் அப்படின்னு. அவர் சொல்கிறார் பாருங்க, நீங்கள் நடந்து போனால் 10 நிமிஷங்க, நாய் துரத்தினா 5 நிமிஷங்க அப்படிங்கிறாரு. நாய் துரத்துன்னு வேகமாக ஓடுவாங்கள்ல, அதை கிண்டல் அடிக்கிறார். அதுக்காக எல்லாரும் ஓட்டப்பந்தய வீரராக பயிற்சியாக எடுத்துக்க முடியும். அண்மையில் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் கூட ஒரு மிகப்பெரிய விளையாட்டு வீரரை ரொம்ப உரிமையாக பாராட்டினார், நம்ம சென்னை பையன் அப்படின்னு. அவர் தான் செஸ்ஸில் உலக அளவிலே ஒரு பெரிய சாதனை செய்திருக்கிற அந்த இளம் வீரர் குகேஷ் அப்படின்னு அவருடைய பேர். அவரை நம்முடைய சென்னை பையன் அப்படின்னு உரிமையாக சொல்கிறப்போ ஏதோ நம்மை சேர்ந்த ஒருவர், நம்ம வீட்டு புள்ள ஜெயிச்சா மாதிரி ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இப்போ ஒரு விளையாட்டில் ஒருத்தர் வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு கேளுங்க. 100க்கு 99 பேர் சொல்லுகிற பதில், அவருக்கு அந்த விளையாட்டு ரொம்ப நல்லா வருதுங்க, அதனால தான் ஜெயிச்சாருங்க அப்படிம்பாங்க. தப்பு, பெரிய தப்பான பதில். விளையாட்டு நல்லா வந்துட்டா மட்டுமே ஒரு விளையாட்டில் ஒருத்தர் ஜெயிச்சிட முடியாது. அதையும் தாண்டி பல விஷயங்கள் அவர்களுக்குள்ளே இருக்க வேண்டும். அது இல்லைன்னா ஜெயிச்சிட முடியாது. இப்போ ஒரு பாடகர் இருக்கிறாருங்க, சித் ஸ்ரீராம் பாடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா பாடுறாரு. எப்படிங்க பாடுறாருன்னா என்ன சொல்லுவோம்? அவருக்கு தொண்டை ரொம்ப நல்லா இருக்கு சார், அதனால தான் பாடுறாருன்னு. இல்லை, தொண்டை நல்லா இருந்தால் மட்டும் போதாது, அதுக்குன்னு ஒரு அர்ப்பணிப்பு வேணும். அசுர சாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இசைத்துறையில். அது மாதிரி அசுர சாதகம் செய்யணும். சில கடுமையான கட்டுப்பாடுகளை பின்பற்றணும். உணவு கட்டுப்பாடுகள் வேணும். சாயங்காலம் கச்சேரி இருக்குது, காலையில் ஐஸ்கிரீம் எனக்கு பிடிக்குன்றதுக்காக 2 கப்பு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரு பெரிய பாடகராக இருந்தால் கூட அவரால் பாட முடியாது, தொண்டை கட்டிக்கும். ஒரு பெரிய பாடகர் தொண்டை வலி அப்படின்னு டாக்டர்கிட்ட போகிறார். டாக்டர், இன்னைக்கு பெரிய கச்சேரி இருக்குது, நூற்றுக்கணக்கில் ஜனங்க வருவாங்க, நான் இப்போ எப்படியாவது என் தொண்டையை காப்பாற்றுங்க அப்படின்னார். டாக்டர் உடனே யோசிக்க ஆரம்பித்தார். என்ன டாக்டர் யோசிக்கிறீங்கன்னு. இல்லை, உங்கள் தொண்டையை காப்பாற்றுறதா இல்லை உங்கள்கிட்ட நான் நூற்றுக்கணக்கான பேரை காப்பாற்றுறதான்னு யோசிக்கிறேன் அப்படின்னார். அப்போ உணவு பழக்க வழக்கங்கள் சரியா இல்லைன்னா, ஒரு கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா கச்சேரி சிறக்காது. அதே மாதிரி தான் நம்முடைய குகேஷ் பாருங்க, அவரை பற்றி இன்னொரு விளையாட்டு வீரர் அவர் சொன்னாதான் சரியா இருக்கும், விஸ்வநாத் ஆனந்த். அவர் இதுக்கு முன்னால உலக சாதனை செய்தவர். அவர் சொல்றாரு, குகேஷும் அந்த சீன வீரர் டிங் லினன் அப்படின்னு சொல்றாங்க, அந்த 2 பேரும் விளையாடினப்போ இந்த ஆட்டம் டிரால முடிய போகும் தான் நான் நினைச்சேன். நம்ம விஸ்வநாத் ஆனந்த் சொல்றார், இது டிரால முடிய போகும் தான் நான் நினைச்சேன். ஆனா சலிக்காம ஆடிக்கிட்டே இருந்தாரு. சலிக்காம ஆடிக்கிட்டே இருந்த காரணத்தினாலதான் 15வது மூவ்ல ஒரு அருமையான காய் நகர்த்தினாரு. 18வது மூவ்ல அந்த சீன வீரரை வென்று விட்டார். அந்த சலிக்காமல் விளையாடுகிற அந்த முயற்சி தான் அவருக்கு வெற்றியை தந்தது அப்படிங்கிற. ஆஹா, எவ்வளோ முக்கியமான விஷயம். அதை விட நீங்க அதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த உணர்ச்சி புழம்பா இருக்கிற நேரத்துல ஒரு மிகப்பெரிய சாதனை செஞ்சிட்டோன்னு அந்த நேரத்துல அப்படியே கண்கள் கலங்குது, அப்படியே ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுக்குது. அந்த நேரத்தில் கூட எழுந்திருந்து மீண்டும் அந்த செஸ் பலகையில், சதுரங்க பலகையில் அந்த காய்களையெல்லாம் மீண்டும் ஒழுங்காக அடுக்கி வைத்துவிட்டு தான் அமர்ந்திருந்த நாற்காலி நகர்ந்தது, மீண்டும் அதை சரியாக அதன் இடத்திலே வைத்துவிட்டு அந்த இடத்தை விட்டு போகிறார். ஆஹா, செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிசிப்ளின் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட வெளிப்படும். நான் ஜெயிச்சிட்டேன், வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிட்டேன்னு எகிரி கூச்சி துள்ளி கூச்சி ஓடிந்தா அது ஒரு இயல்பு தான். அந்த சந்தோஷம் அப்படித்தான் ஆக்கும். ஆனால் அந்த நேரத்தில் கூட முறைப்படி எதை எதை செய்ய வேண்டுமோ அதை செய்துவிட்டு அங்கிருந்து நகர்கிற அந்த சுய ஒழுக்கம், அந்த கட்டுப்பாடு, உணர்ச்சி நிர்வாகம், இதுதான் ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஒருவருக்கு சொந்தமாக ஆக்குகிறது. அரைகுறையா எல்லாத்துலயும் இருக்கிறோம். அதாவது அப்படியே சில பேர் பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் அண்ணா எல்லாம் புறப்படுறப்போ சில பிள்ளைங்க கவனிச்சிருக்கலாம். உங்களுடைய அண்ணன் புறப்படுறப்போ அவசரம் புறப்படுவாங்க, கைலி கட்டியிருப்பாங்க, லுங்கி, அதை அப்படியே கழட்டி விட்டு பேண்ட்டை மாட்டிட்டு போவாங்க. லுங்கி தரையில் அப்படியே வட்டமாக இருக்கும், அதை எடுத்து அழகாக மடித்து அந்த கொடியில் போடுறது அதெல்லாம் கிடையாது. அவர் அவ்வளோ பிஸியாக அவர் தரையில் அப்படியே வட்டமாக இருக்கும். வெளில போயிட்டு திரும்ப வந்து அந்த வட்டத்துக்குள்ளே நின்றுக்கிட்டு திரும்ப அப்படியே எடுத்து லுங்கியை கட்டிப்பாங்க. ஒரு சின்ன விஷயத்தில் கூட செய் நேர்த்தி என்பது இருக்க வேண்டும். சாடியா மானே அப்படின்னு ஒரு பெரிய கால்பந்தாட்ட வீரர், ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்தவர். அவருடைய வருமானம் என்ன தெரியுங்களா? ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய். ஒரு வருடத்துக்கு அப்படின்னா எவ்வளோன்னு கணக்கு போட்டுங்க, 363 கோடி ரூபாய் அவருடைய ஒரு ஆண்டு வருமானம். அவர் வச்சிருக்கிற செல்போன் இருக்குங்களே, அதனுடைய அந்த ஸ்கிரீன் உடஞ்சி போயிருக்கு. இதை மாத்திர வேண்டியது தானே, இது என்னத்துக்கு இதை வச்சிருக்கிறீங்கன்னு அவர் சொல்றாரு. இல்லை இல்லை, யாராவது பேசினா நல்லா கேட்குது, எனக்கு தேவையானதெல்லாம் அதை வச்சு பண்ணிக்க முடியுது, எதுக்காக இதை வச்சு மாற்றணும்னு. என்னப்பா உடஞ்சி போன ஒரு செல்போன் ஸ்கிரீன் இப்படியே இதை வச்சிருக்கிறியே. அவர் சொல்றாரு, என்னுடைய வருமானத்துக்கு நான் 1 லட்சம் செல்போன் வாங்க முடியும், 4 ஜெட் பிளேன் வாங்க முடியும், 50 ஃபெராரே கார் வாங்கி நிறுத்த முடியும். ஆனா இதனாலெல்லாம் என் மக்களுக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்கிறார். எனக்கு எது வேண்டுமோ அது என்னிடம் இருந்தால் போதும், ஆடம்பரம் எனக்கு தேவையில்லை. நான் சம்பாதிக்கிற இந்த பணத்தால் என் மக்களுக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு கிராமத்தையும் அவர் தத்தெடுத்து கொண்டு பிள்ளைகளை படிப்பு செலவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், பிள்ளைகளின் உணவு செலவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அத்தனை பேருக்கும் மாதா மாதம் 6000 ரூபாய் அவர்கள் நாட்டிலே சம்பளமாக தருகிறார். இளைஞர்களுக்கு விளையாட்டுக்காக பல நிறுவனங்களை உருவாக்கி இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், இதுதான் நான் பிறந்த பயன். வெற்றி சில ஒழுக்கங்களால் பழக்கங்களால் நமக்கு வருகிறது. ஆனால் அந்த வெற்றி மற்றவர்கள் உள்ளங்களையும் கொள்ளை கொள்ளுகிற பொழுதுதான் வெற்றி முழுமை அடைகிறது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை SUBSCRIBE பண்ணுங்க.